எப்படி
எடுத்து வரட்டுமாங்க?
மதியம் சாப்பிட்டா
தூக்கம் வரும். ஐயோ நல்லா தூங்குவீங்க.
நல்லா தூக்கம் வருமா?
ஆமா ஆமாங்க, யாருமே எழுப்ப மாட்டோம்.
ஆனா நான் தூங்குனாக்கா யாரும் எழுப்பக்கூடாது.
நான் கூட பக்கமே வர மாட்டோம்.
ஆ?
நல்லா
நம்ம சாப்பிடுமா? அதெல்லாம் ஓட்டில விடு.
அத்தா
கட்சியிலே கட்சியிலே நான் இப்ப நிக்கிறேன்னா நடக்கிறேன்னா பறக்கிறேன்னா
என்னங்க? அத்தா
ஏய், போதை அதிகமாகி போச்சு.
என்னங்க? ஆகாயத்துல அப்படி பாருங்க.
அப்படியா?
எனக்கு இந்த நேரத்துல உங்ககிட்ட நான் ஒண்ணு கேட்பேன், எனக்காக நீங்க செய்வீங்களா?
நான் நல்லா செய்யணுமே.
சொன்னா அவர் செய்வாரு.
என்னங்க எடு தெரியுமா? நாடு நகரம் உப்புச்சாட்டி வரோட என் பேரை எழுதி வச்சிருக்கேன்.
முடியாதே.
ஏய், அட பாவி, கேக்குறியாடா?
ஏன் முடியாது?
கேக்குறியாடா?
ஏன் முடியாது?
முடியாதா? முடியாதா பாருடா. இதுக்கான நான் கூட இருந்தேன், இதுக்கான அறுபாடு பட்டேன், இதுக்கா என்ன ஓடா உறிஞ்சா, இதுக்கான நான் அப்படி இருந்தேன் நானு.
நான் கஷ்டப்பட்டு பலன்
என்னங்க முடியாதுன்னு சொல்றீங்க பாத்தீங்களா?
முடியாது சொல்றீங்க.
ஏய், என்னால எழுத முடியாது, கை உதறுது,
அப்படிங்க.
ஓஹோ,
கண்ணு மிஸ் மிஸ்னுக்குதா.
மொத்தத்தையும் நாங்க எழுதிட்டோம்.
ஆ, கையெழுத்து போடணும்.
ஒரே ஒரு கையெழுத்து மட்டும்
ஏய்
என்னங்க கீழே போடுங்க.
மேல போறதா கீழே போறதா?
உங்க கவனம் தான் மச்சிதான்.
ஏய், என்ன? ஏய், இதான என் பேரு.
இதுதாங்க.
அறிவு இருக்கா உனக்கு? வீட்டுல ஒரு தங்கச்சி பொண்ணு அக்கா தங்கச்சியா வளர்க்க விட வாங்க மாட்டீங்களா?
என்ன
உன் தங்கச்சி கட்டினா ஆம்பளை கொண்டாடிக்கிறா.
யாரு யார் ஆம்பியா? அப்ப நான் யாரு?
இவன் ஏன் பொண்டாட்டி, ஏன் பொண்டாட்டி, ஏன் பொண்டாட்டி, இவன் ஏன் பொண்டாட்டி, ஏன் பொண்டாட்டி,
ஏய் இருடா.
இவன் ஏன் பொண்டாட்டி, உன் தங்கச்சி.
என் மனைவி, என் பொண்டாட்டி.
பா வெட்டிக்கார் பொண்டாட்டிப்பா.
நீ தானே அப்ப போட்டாட்டே நானு.
சரி, நான் கூப்பிடுறேன் பாரு.
கூப்பிடு பாப்போம்.
ஏய், கடவுள் மனசு பாக்குது. பட்சா பட்சா ஒன்னா சேர்ந்துக்கலாம். வாடி.
ஐயோ தொடாதீங்க. என்னங்க நான் ஆஞ்சநேயருக்கு மாலை போட்டிருக்குங்க, தொடாதீங்க. ஆமா, கூழ் ஊத்த போற ஆஞ்சநேயருக்கு நான்.
ஆஞ்சநேயர் கூழ் ஊத்துவா, மிஞ்சி போனா கடாயை ஊத்துவாங்க.
கடா வெட்டி வாங்கல முடியும்.
ஆஞ்சநேயர் விரதமா இருக்கலாம், ஆம்பளை தொடக்கூடாதா?
அதானே பாக்குறியா?
ஆமா.
ஹலோ டார்லிங், எப்படி?
ஆமா, எதுக்குடா உன் முன்னாடி எனக்கு கூட்டி கொடுத்த?
டேய், அன்று மணிமுடி சூட்டு விழாவிலே நீ என்னை அவமானப்படுத்தினாய். இட்டக்கால் செருப்பே என்றாய். அன்றே கங்கணம் கட்டிவிட்டேன். உன்னை அடியோடு அழிக்க வேண்டும் என்பதற்காக.
அதற்காகத்தான் நான் மன்னிப்பும் கேட்டு விட்டேனே. மன்னிக்கும் பக்கம் மனிதனுக்கு இருக்குமா? நீ மனிதன் கிடையாது, மிருகம். சரிடா, நான் அவளை நம்பி அவ பின்னாடி வந்தேன். நான் நடு தெருக்கு வந்துட்டேன். நீ நல்லபடியா வாழணும். அதனால அவளை நீ நம்பாதே.
கொஞ்சம் ஒருத்த கூட நாட்டில் கிடையாது,
ஐயோ எல்லாரும் ஒழிஞ்சிட்டாங்க, ஒரு சனி கூட இல்லை.
எல்லாம் கொஞ்சிட்டாங்க, யாரும் கிடையாது.
ஆமா, ஐயோ நீ நானும் மட்டும்தான், எனக்கு மட்டும்தான்.
இருக்கிறது நீ நானும் தான். ஐயோ என்ன இது கண்ணே, இந்த நாட்டை எழுதி வாங்கினிய, அந்த பத்திரம் யார் பேர்ல எழுதி வைக்கிற?
அத்தா. ஆமா, என்னங்க என் பேர்ல தாங்க. இதுக்கப்புறம் ஒரு அடி அடிச்சா கூட நான் தாங்க மாட்டேன். நான் ஏன்னா என் உடம்பு எப்படி பூ போல அப்படி பாதுகாத்து பாதுகாத்து ஒரு ஆம்பளை கூட என்ன அடிச்சது கிடையாது. நாட்டை எழுதி வைக்கணும்னு நான் எழுதி வைக்க போறேன். அப்படி ஜாக்கெட் ஆகுது.
இன்னும் நல்ல உள்ள போகுங்க.
காலையிலே அடி வாங்க போறேன். அடி வாங்க மாட்டேங்க நானு. என்னை யாரும் அடிச்சது கிடையாதுங்க தொட்டு.
நேராவே போய் சொல்லிட்டு வரலாம். என்ன அதுக்கு நீ சொல்லணும்?
என்னங்க அத்தா, நாடு நகரம் தாங்க எழுதி வச்சுட்டா போச்சு.
என்ன சொல்ல வர? ஆமா, ஆகட்டும்.
எப்படி தெரியுமா அத்தா? நான் போறேன் முன்னால, நீ வாடா பின்னால, கைய தோட்டத்துக்கு. நான் போறேன் முன்னால, நீ வாடா பின்னால, கைய தோட்டத்துக்கு. அக்கறை பொண்டாட்டி எல்லாரும் நல்லது.
வாயில இருக்கிற அழகா பார்த்ததுமே மனசு வந்து
ஏய் ஆத்தா ஆத்தோரமா வாரிய பார்த்தா பார்க்காமலே போறிய. அட அப்பா மக்கா யாரும் இல்லை அள்ளி கொள்ளா வா புள்ளே. அடே ஆத்தா ஆத்தோரமா வாரிய,
அஞ்சாறு பட்டாச்சி அஞ்சாறு நாளாச்சி தவிக்க தவிச்சிருக்கேன். அஞ்சாறு பட்டாச்சி அஞ்சாறு நாளாச்சி தவிக்க தவிச்சிருக்கேன். சிரிப்பா சிரிக்கிற சித்தனைய தன்னையே மறுபயம் மனசு மனசு கமல வாயில இருக்கிற அழகா பார்த்ததுமே மனசு.
ஆத்தா ஆத்தோரமா வாரிய பார்த்தா பார்க்காமலே போறிய.
யாருக்கிட்ட நான் நாடகம் போட? ஏய், நான் இந்த நாட்டுக்கு எப்படிலாம் கஷ்டப்பட்டிருப்பேன். இதுக்கா கஷ்டப்பட்ட நான் சொல்லி பார்க்கலாம். நாட்டை எழுதி வைக்கணுமா பாரு, போட்டு தள்ள பாரு, போய் சேர்ந்துட்டான் ராஸ்கோ. யாருக்கிட்ட நாடு கேட்கறான்? கர்ச்சலு கிட்டவா? ஆமா, நான் நினைச்சது போல அனைவரையும் நாடு கட்டியாச்சு. இப்பொழுது இத்தாலி நாட்டுக்கு போக வேண்டும். யாரும் போவாதீங்க, நான் இத்தாலி நாட்டுக்கு போறேன். வெயிட் பண்ணி பார்த்துட்டு போங்க.
கொஞ்சம் அறியாது என்னுடைய தம்பியும் தங்கையும் நான் அழைத்து விரட்டி விட்டேன். அவர்களை தேடி கண்டுபிடித்த நான் மன்னிப்பு கேட்க வேண்டும். ஆமாம், தேடுகின்றேன், கிடைக்கவில்லை. நடக்கின்றேன், முடியவில்லை. கால்கள் எல்லாம் சோர்ந்து விட்டது, கண்களோ இருண்டடைந்து விட்டது, பசியோ அதிகரித்து விட்டது. இந்த காலத்தில் புசிப்பதற்கு உணவு கொடுக்க யார் இருக்கின்றார்கள் இறைவா?
ஐயா என்ன ஐயா?
அம்மா, அம்மா, இந்த காட்டுல நான் தனியே இருக்கிறேன்னு பாக்குறியா?
ஆமாங்க ஐயா.
என் தம்பியும் என் தங்கச்சியும் தேடின்னு வந்தம்மா.
அப்படியா?
நீங்க மருந்து பறிக்க வந்திருக்கீங்களாம்மா?
ஆமாங்க ஐயா.
சரிம்மா. அம்மா, என் தம்பி தங்கச்சி தேடினா கிடைக்கல, பசி அதிகமா இருக்குமா.
அப்படியா? அப்படியா ஐயா?
ஆமாம்மா.
வாங்க ஐயா, என்னுடைய குடிசைக்கு வாங்க, நான் உனக்கு உணவு தருகின்றேன் ஐயா.
அப்படியா? சாப்பாடு கொடுக்குறீங்களா?
ஆமா.
வாங்க.
ஏழு சிரிப்பில இருளை காணலாம் என்று சொல்வார். ஏழைதான் உண்மையில் சிறந்தவள்.
இங்கேயும் பானம் வர்றாங்க, அங்கேயும் பானம் வர்றாங்க.
இதை தெரிஞ்சுக்காக அவன் சேர இருக்கு சேர ஆனா ஏன் பேச்சு கேக்குறியா?
அவங்க ஏன் கேக்குறீங்க?
இதான் குடிச்சியா?
ஏண்டா பல்ராமா?
வீட்டில் ஆளுங்க வேற. அப்படியா? சரி போகலாம்.
அண்ணே அண்ணா அண்ணே
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம், அன்பாக இணைந்து வந்தோம்.
தாயாரை பார்த்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை.
அண்ணா வாழ வேண்டாம்னு சொல்லினா
தாயாரை பார்த்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதில்லை, ஓர் பாட்டும் படித்ததில்லை.
தானாக படித்து வந்தார் தங்கமே வளர்ந்த
தானாக படித்து வந்தார் தங்கமே வளர்த்த தம்பி, தள்ளாத வயதினிலும் நான் இருப்பேன் உங்களை நம்பி, தள்ளாத வயதினிலும் நான் இருப்பேன் உங்களை நம்பி.
என்ன குற்றம் செஞ்சீங்க? எதுக்கா மன்னிப்பு கேட்க வேண்டும்? யாரு யாரு என்ன மன்னிப்பது? ஆயிரம் தான் நீங்க தவறே செய்திருந்தாலும் கூட மன்னிக்கும் தகுதி எங்களுக்கு இல்லைனா எங்களுக்கெல்லாம் மூத்தவர் தாங்கள்.
நாங்கள் ஏதாவது தவறு செய்திருந்தால் எங்களை மன்னியுங்கள்.
தவறு செய்தவன் நான், தண்டனையை அனுபவித்தது நீங்கள். ஆனால் இந்த அண்ணனை பார்த்த உடனே ஆவேசப்பட்டு நினைத்தேன். ஆனா என் மேல இன்னுமா பாசம் வச்சிருக்கீங்க.
நான் போக பாசம்
தந்தைக்கு சமமான கோபம் கொள்ள புரிகிறது.
அம்மா, அரசராக இருந்த நான் இப்பொழுது ஆண்டியாக இருக்கின்றேன். காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
அந்த கட்டிலே இருக்கின்றாளே அவளே சொர்க்கம் என்று நான் இருந்தேன். ஆனால் அவள் தந்த சொத்தில் தான் அப்போ இந்த அழகு, அவள் தந்த சொத்தில் தான் அப்போ இந்த அவளை.
நான் அப்பொழுதே உரைத்தேன், அவளை நம்பாதே, அவளுடைய வார்த்தையை கேட்காதே என்று. சரிடா, அதை பத்தி யோசிச்சு இப்ப பிரயோஜனமே இல்லை. நாங்க இருவரும் இங்கதான் இருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு எப்படின்னா தெரியும்? எப்படி வந்தீங்க?
யார் இவங்க தான் அழைச்சிட்டு வந்தாங்க.
தேனு, நீயா தேனு?
சொல்லுங்கம்மா. ஆமாம்மா.
ரொம்ப நன்றி தேனு.
அப்படியாம்மா? அம்மா, நானும் மூலிகை பறிச்சுட்டு வரதுக்காக வந்தம்மா.
சரி,
நான் வரும் சமயத்தில் அழுது கொண்டு வந்திருந்தார்.
அப்படியா?
என்னவென்று கேட்டேன். அதற்கு எனக்கு பசிக்குது என்று சொன்னார். என்னுடைய குடிசைக்கு வாங்க, நான் உணவு அளிக்கிறேன்னு சொல்லிட்டு இட்டுன்னு வந்தம்மா.
அப்படியா? அவர் யார் தெரியுமா?
ஆமாம்மா. யாரும்மா?
என்னுடைய உடன் பிறந்த அண்ணன்.
அப்படியாம்மா?
ஆமா அண்ணா, இது யார் தெரியுமா?
என்னம்மா தெரியாதும்மா.
நம்மளுடைய சொந்தம்னா உங்களுக்கு புரியல?
நமக்கு சொந்தமா? இந்த காட்டுல யார் சொந்தம்?
அது இருக்காங்கல்ல, இவங்க தான் அண்ணனுடைய மனைவி. இவங்க பெயர் வான்வெளி. இவங்க அக்கா தான் அவங்க. அவங்க பெயர் தேன்மொழி.
அண்ணா என் கொழுந்தியா
ஒண்ணு உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
கொழுந்தியா? ஆமா, கொழுந்தியா.
இதா பொண்டாட்டியா?
நல்லா இருக்காங்கல்ல அண்ணி?
ஏண்டா டேய் டேய் ஏண்டா உன் பொண்டாட்டி என் பக்கத்துல நிக்குது?
என்னோட சேலை ஆண்டு சேலை கேட்க மாட்டான்.
மறுபடியும் முதல்ல இருந்தா
அதுக்குதான் நான் அப்பவே அடி என்ன
அண்ணா, 1000 தான் நல்லா அவங்களோட அடிக்கூடாது.
சரி போயிட்டு வரேன்.
நல்ல ஒரு டாக்டரா பார்த்து சர்ஜரி பண்ணிக்கலாம், கஷ்டப்படாத. அண்ணா, இப்பதானே சந்தோஷமா இருக்கு.
என்னம்மா? சரி.
பாத்தீங்களா அண்ணா, நாம மூவரும் சேருவதற்கு காரணம் யாரு?
என்ன?
தேன்மொழி. ஆகையினால தேன்மொழியை நீ திருமணம் செய்து கொள்ளுங்கண்ணா.
பட்டது போதும் அவளாலே.
அவளா
ரொம்ப தவறு இதெல்லாம், இதெல்லாம் ரொம்ப தவறுனா அண்ணா. இந்த உலகத்துல அனைத்து பெண்களுமே ஒரே மாதிரி கிடையாது. ஒவ்வொரு பெண்களுக்கும் தனித்தனி குணங்கள் இருக்கு. அப்படி பார்க்க போனா தேன்மொழி ரொம்ப அடக்கமானவ, அன்பானவ, அமைதியானவ.
அமைதியான
அங்க பாருங்க, கடாட்சமே அவகிட்ட தான் இருக்கு. அண்ணா, ஆகையினால தேன்மொழியை நீங்க திருமணம் செஞ்சுக்கணும்னா.
என்னம்மா? அப்படியா?
ஆமா,
ஆனா கல்யாணத்துக்கு முன்னாடி கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடத்தணும்.
பேச்சுவார்த்தையா?
ஆமா.
ஐயோ, அவ படிக்காத பொண்ணுனா, படிக்காத பொண்ணு இன்டர்வியூலாம் வேண்டாம்.
வாய் விட்டு பாருங்க, வாய் விட்டு பாருங்க.
ஆறு
வேணாம் வேணாம்.
எல்லாத்துக்கும் இனிமே எல்லாத்துக்கும்
சரிவா
அம்மா
பேச்சுவார்த்தை நடத்தணும்.
தேனு, என்னுடைய அண்ணன் உன்கிட்ட ஏதோ பேசணுமா?
சொல்லுங்கம்மா.
எது கேட்டாலும் தலையாட்டிட்டு வா.
அப்படியாம்மா?
என்ன
அப்படியே ஆகட்டும்மா.
அம்மா வா. என்ன நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா?
உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேங்க.
அது முன்னாடி ஒரு விஷயம்.
என்ன விஷயங்க?
நீ இதுக்கு முன்னாடி யாருன்னா காதலிச்சிருக்கியா?
எங்க இது வரைக்கும் நான் எந்த ஒரு ஆடவருமே தேர்ந்தெடுத்து பார்த்ததே கிடையாது.
யாரையும் காதலிக்கலனா கானகத்திலேயே வளர்ந்தாங்க.
ஆ? ஆ.
அவருடைய தாத்தா வளர்ப்புல வளர்ந்தாங்க. அதனால கஷ்டம் தெரிஞ்ச பொண்ணுனாவ.
இல்ல, யாருன்னா காதலிச்சுனாக்கா சொல்லிடு, அவனுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிடறோம்.
ஏங்க, இது வரைக்கும் நான் எந்த ஒரு ஆடவர் முகத்தையும் பார்த்ததே கிடையாது.
மாப்பிள்ளை பணக்கார மாப்பிள்ளை வந்தான்னாக்கா அவனை தட்டி விட்டுட்டு பணக்கார மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணிக்கினு இவனும் சாவணும் அவனும் சாவணும்.
ஏங்க, அப்படியாப்பட்ட பெண் நான் கிடையாது.
சரி நீ சரி இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
சத்தியமா.
என்கிட்ட ஒரு பெரிய பிரச்சனை ஒண்ணு இருக்கு.
என்ன பிரச்சனை?
இவ்வளவு நாளா நான் செவடியா கூட குத்தனம் பண்ணிருந்தேன். எப்ப நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்பப்ப குத்தி குத்தி காட்டவே என்னால் நிம்மதியா வாழ முடியும்.
அப்படியா?
என்ன சொல்றேன்?
இப்ப மாட்டேன் என்ன?
ஏங்க
இப்ப மாட்டேன் என்ன?
ஏங்க, இதற்கு முன்னாடி நீங்க எப்படி தெரியாது. என் கூட வந்த பிறகு என் முந்தானிலே உங்களை முடிச்சிருக்குங்க.
இதை விட வேற என்ன கேளுண்ணா, என்னுடைய செலக்ஷனை பாருண்ணா,
வேற என்னன்னா அண்ணா, இதுக்கு மேல பேசவே கூடாது.
நீ அதுதாம்மா ஒண்ணும் தெரியாதுங்கிற.
நான்
பாருண்ணா, என்னுடைய செலக்ஷன் எப்படி இருக்கு பாரு.
ஏங்க, அப்புறமா திருமணத்துக்கு நேரம் ஆகுங்க.
அப்புறமா வேலைய.
வாங்க வாங்க வாங்க.